السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் 23வது அத்தியாயம் அல் முஃமினூன் என்ற அத்தியாயம், அந்த அத்தியாயத்தின் முதலாவது இரண்டாவது வசனத்திலே குறிப்பிடும் பொழுது கத் அஃப்லஹல் முஃமினூன், உறுதியாக முஃமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இப்படி முஃமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி அடைந்து விட்டனர் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டுவிட்டு அதற்கு பின்னால் அல்லாஹு தஆலா அவர்களுடைய நிறைய பண்புகளை குறிப்பிடுகிறான். அதில் முதலாவது சிறந்த பண்பாக அல்லாஹு தஆலா குறிப்பிடும் பொழுது அல்லதீனஹும் ஃபி ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், வெற்றி அடைந்த முஃமின்கள் யார் தெரியுமா? அவர்களுடைய பண்பு என்ன தெரியுமா? அவர்கள் அவர்களுடைய தொழுகையில் உள்ளச்சத்துடன் இருப்பார்கள், உள்ளச்சத்தோடு அவர்கள் தொழுவார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஒவ்வொரு தொழுகையும் உள்ளச்சத்துடன் நாம் தொழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த அமர்விலே அல் ஹுஷு என்று சொல்லக்கூடிய அல் ஹுஷு ஃபிஸ் ஸலா, தொழுகையில் உள்ளச்சம், அந்த உள்ளச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான சில காரணிகளை நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, நமக்கு தொழுகையில் உள்ளச்சம் வர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும். அதே போன்று அறிஞர்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே முக்கியமான சில வழிகாட்டல்களை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அதிலே முதலாவது அத்தஹய்யு லிஸ்ஸலா அல் இத்தியானு முபக்கிரன். அறிஞர்கள் சொல்கிறார்கள், தொழுகைக்காக வேண்டி தயாராகுதல், தொழுகைக்காக வேண்டி தயார். எப்பொழுதும் தொழுகையை ஒவ்வொரு தொழுகையுடைய நேரத்தை எதிர்பார்த்திருந்து நாம் தயாராக வேண்டும். அதே போன்று அல் இத்தியானு முபக்கிரன், தொழுகைக்காக வேண்டி அதாவது நேர காலத்துடன் சமூகம் அளிப்பது, அதாவது ஆண்கள் மஸ்ஜிதுக்கு தொழுகை என்று சொன்னால் அதனுடைய நேரத்துக்கே நேரத்துடன் சமூகம் அளிப்பது. பெண்களும் அவர்கள் தொழுகையில் ஈடுபடும் பொழுது ஒவ்வொரு நேர தொழுகை வரும் பொழுது அந்தந்த நேரத்திலே ஆரம்ப நேரத்திலே அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று சொல்கிறார்கள் அறிஞர்கள், ஐந்து நேர தொழுகை என்று சொன்னால் அந்த தொழுகைக்கு அழைப்பு அதான் சொல்லப்படுகிறது. அந்த அதானுக்கு நாம் பதில் சொல்வது, இதுவும் தொழுகையை நமக்கு உள்ளச்சத்தை ஏற்படுத்தும். ஏன் தெரியுமா? நாம் அதானுக்கு பதில் சொல்லும் பொழுது அதற்கு பின்னால் நாம் தொழுகை என்ற நினைவு நமக்கு வரும். தொழுகை நாம் நேரத்துடன் நாம் அந்த நேரத்திலே போய் சமூகம் அளிக்கக்கூடிய, தொழுகையில் சேர்ந்து கொள்ளக்கூடிய அந்த உணர்வு நமக்கு ஏற்படும். எனவே அதானுக்கு பதில் சொல்வது, அழகான முறையில் உது செய்து நாம் தொழுகைக்கு செல்வது, இது முதலாவது விடயம். இரண்டாவது அன்புக்குரியவர்களே, அத்துமா நீனத்து ஃபிஸ் ஸலா, தொழுகையில் அமைதியை பேணுவது. பொதுவாக அத்துமா நீனா என்பது தொழுகையுடைய ஒரு ருக்குனாக இருக்கிறது, கடமையாக இருக்கிறது. தொழுகையில் நாம் அமைதி பேண வேண்டும். ஒவ்வொரு நிலைகளில் நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அதாவது நிதானமாக, அவசரம் இல்லாமல் அமைதியுடன் நாம் தொழுகை நிலைநாட்ட வேண்டும். அன்புக்குரியவர்களே, மூன்றாவது அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு தொழுகையை நாம் தொழும் பொழுது மரண சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். அதே போன்று சொல்கிறார்கள், வசல்லி ஸலாத்த முவத்த, அதாவது ஒரு நமது இந்த தொழுகை சில வேளை கடைசி தொழுகையாக இருக்கலாம். எனவே அந்த உணர்வோடு நாம் ஒவ்வொரு தொழுகையை தொழும் பொழுது நம்மிடத்திலே அந்த தொழுகையை சரியான முறையில் நிலைநாட்டுவதற்கு உள்ளச்சம் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதேபோல அன்புக்குரியவர்களே, ததப்புருல் ஆயாத் அல் மக்ரூஆ வ பக்கியத்து அதுகாரி ஸலா. அறிஞர் சொல்கிறார்கள், தொழுகையில் நாம் ஜமாத்தாக தொழும் பொழுது இமாம் ஓதக்கூடிய அந்த கிராத்துகளை சூரா ஃபாத்திஹாவாக இருக்கலாம், ஏனைய அதற்கு பின்னால் ஓதக்கூடிய சூறாக்கள் அத்தி வசனங்களாக இருக்கலாம், அல்லது நாம் ஒஃபரியான தொழுகை நாம் தொழும் பொழுது நாம் ஓதக்கூடிய ஓதல்கள், கிராத்துகள், குர்ஆனுடைய வசனங்கள், அதை நாம் ததப்புருடன், அதாவது அந்த வசனங்களை சிந்தித்தவர்களாக, அந்த வசனம் சொல்லக்கூடிய கருத்துக்களை அந்த சிந்தனையுடன் அந்த உணர்வுடன் நாம் ஓதும் பொழுதோ நாம் தொழும் பொழுதோ நம்மிடத்திலே உள்ளச்சம் ஏற்பதற்கு அது ஒரு முக்கியமான காரணியாக அமைந்து விடுகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு அடியான் தொழுகையிலே அவன் இருந்து அவன் சூரா ஃபாத்திஹாவை ஓதுகிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வசனத்தை அவன் ஓத ஆரம்பிக்கும் பொழுதே அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஹமிதனி அபதி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லும் பொழுது அஸ்னா அலைய அபதி, என்னுடைய அடியான் என்னை புகழ்கிறான், புகழ்ந்து விட்டான். மாலிகி யௌமித்தீன் என்று ஓதும் பொழுது மஜ்ஜதனி அபதி, என்னுடைய அடியான் என்னை மகத்துவப்படுத்தி விட்டான். இப்படி அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதற்கு பின்னால் ஒவ்வொரு வசனம் நாம் ஓதும் பொழுதோ அல்லாஹு தஆலா இப்படி பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறான். என் அன்புக்குரியவர்களே, இந்த உணர்வுடன் நாம் தொழுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக தொழுகையில் நமக்கு உள்ளச்சம் ஏற்படும். அந்த உள்ளச்சத்துடன் நமக்கு தொழுகை நிலைநாட்ட முடியும். அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக அறிஞர் சொல்கிறார்கள், தொழுகையில் ஒரு போராட்டம் இருக்கும். ஷைத்தான் நம்முடைய உள்ளங்களை அதாவது கவனங்களை திருப்பிக் கொண்டே இருப்பான். தொழுகையை விட்டும் நம்முடைய சிந்தனைகளை வெளியே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவனுடைய சிந்தனையை தொழுகையை விட்டும் அல்லாஹ்வை விட்டும் திருப்ப வேண்டும் என்ற போராட்டத்தில் ஷைத்தான் இருந்து கொண்டே இருப்பான். தொழுகையில் இப்படியான வஸ்வாசை, சிந்தனைகளை, ஊசலாட்டங்களை ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தான் ஹன்சப் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான். இப்படியான உணர்வுகள் ஏற்படும் பொழுதோ நாம் அல்லாஹ்விடத்திலே ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாவல் தேடிக்கொள்ள வேண்டும். அடுத்த அன்புக்குரிய சகோதரர்களே, அதமுல் இல்திஃபாத், தொழுகையில் நாம் அங்கெங்கு பார்க்கக்கூடாது. மேலே கீழே, மேல் நோக்கி கீழ் நோக்கி, வலது இடது, அல்லது முன் சஃபில் இருக்கக்கூடியவர்கள், நம்ம அந்த கவன சிதைவுகள் ஏற்படக்கூடாது. தொழுகையை நாம் அன்புக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கிறோம் என்ற சிந்தனையுடன் நாம் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், தொழ வேண்டும். இறுதியாக அன்புக்குரியவர்களே, அறிஞர்கள் சொல்கிறார்கள், தஃப்உல் பவானி வ ஷவாகில், அதாவது நாம் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னாலே, தொழுகைக்கு ஆயத்தமாகுவதற்கு முன்னாலே தொழுகையுடைய கவனங்களை தடுக்கக்கூடிய சிந்தனைகளை, அப்படியான காரியங்களை விட்டும் நாம் அதாவது தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், லா ஸலாத பி ஹத்ரத்தி தஆம் வலா வஹுவ யுதாஃபிஉஹு அல் அக்பதான் என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், உணவு காத்திருக்கும் போதும் சிறுநீர் மற்றும் மலத்தை அடக்கிக் கொண்டும் தொழக்கூடாது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் பசியுடன் அல்லது உணவு தயார் நிலையில் இருக்கும் பொழுது தொழுகைக்கு நாம் சென்று விட்டோம் என்றால் நம்முடைய கவனங்கள் அந்த சாப்பாட்டில் இருக்கலாம். அல்லது சிலர் என்ன செய்வார்கள், அந்த வெளிவாசல் தேவைகளை அடக்கி கொண்டு மல சல அந்த அடக்கி கொண்டு காற்றை அடக்கி கொண்டு தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்படியான நிலைமை நாம் தொழக்கூடாது. என்றால் நம்முடைய தொழுகையுடைய கவனங்களை அது சிதைத்து விடும். என அன்புக்குரியவர்களே, தொழுகையில் நமக்கு உள்ளச்சம் ஏற்படுவதற்கு அதிகமான வழிகாட்டல்கள் குர்ஆன் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மேற்குறிப்பிட்ட இந்த விடயங்களை நாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய தொழுகையை உள்ளச்சம் கொண்ட இறை திருப்தியை கொண்ட தொழுகைகளாக நாம் தொழுவோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.